நந்தி மாதிரி குறுக்க வந்துட்டேன்னு சொல்லுவா. நந்தி மாதிரி குறுக்க வந்துட்டேன்னு சொன்னா அது ஏதோ இடைஞ்சல் செய்யக்கூடிய விஷயமாக நாம் புரிந்து கொள்கிறோம். மற்றவர் யாரோ ஒருத்தர் குறுக்கால வந்துட்டான்னு சொன்னா அது நமக்கும் இறைவனுக்கும் இடையிலே குறுக்கால வந்துட்டா, நமக்கும் இறைவனுக்கும் இடையே ஏதோ ஒரு நடுவில் ஒரு டிஸ்டர்பன்ரா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம். அதுபோல் அந்த வார்த்தையை உபயோகிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா நந்தியம்பெருமான் எப்பொழுதுமே இறைவனினுடைய ஒரு பாடி கார்டு மாதிரி இல்லையா? இறைவனுக்கு எதுக்கு பாடி கார்டு, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம அந்த கருத்துக்குள்ள அப்புறம் ஒரு நாள் போகலாம். நந்தி இறைவனுடைய ஒரு தொண்டன், அப்படியே சிவனையே பார்த்து தியானித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படியே நேரா உட்கார்ந்துட்டே இருப்பார். அவரையே பார்த்துட்டு இருக்கிறது மட்டும்தான் அவருக்கான பணியாக இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம தான் குறுக்கால போறோம்னு வச்சுக்கணும். அப்ப என்ன சொல்லணும், அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கணும். உள்ள போகும் பொழுது நான் அப்படி இப்படி குறுக்கால போயிட்டா கூட என்ன நீ திட்டாதே, உள்ள போறதுக்கு நீ எனக்கு அனுமதி கொடுன்னு சொல்லிட்டு தான் நம்ம நந்தி கிட்ட கேட்டுட்டு நம்ம உள்ள போகணும். இப்படித்தான் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். சரி சார், இதுக்கும் பிரதோஷத்திற்கு வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, பிரதோஷ காலத்திலே இறைவனினுடைய அந்த ஆனந்த தாண்டவமானது நந்தியினுடைய கொம்புகளுக்கிடையே நிகழ்கிறது அப்படின்னு சொல்றார். அந்த நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கிடையே இறைவனினுடைய ஆனந்த தாண்டவ காட்சியானது தென்பட்டதாம். அதனாலதான் அந்த பிரதோஷ காலத்திலே அந்த திரையோதசி திதிங்கிறது வர்றது இல்லையா, அந்த நாளிலே, அதுவும் அந்த மாலை பொழுது அந்த பிரதோஷ காலத்திலே பார்த்தோம்னா அந்த நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கு அத்தனை விசேஷமான அபிஷேகமானது செய்யப்படுகிறது.